வணக்கம். புராண பாத்திரங்களை பற்றி நாம் பேசுகிற போது அந்த பாத்திரங்களை அறிந்து கொள்வதில் தெரிந்து கொள்வதில் அனைவருக்குமே ஒரு விருப்பம் இருப்பதை நாம் காண்கிறோம். ராமாயணமா, மகாபாரதமா, கந்த புராணமா, பெரிய புராணமா என்று நாம் சொல்லுகின்ற அத்தனை புராணங்களிலும் வருகின்ற பாத்திரங்கள் ஏதேனும் ஒரு நன்னெறியை தன் மனத்தை கொண்டு நடப்பவர்களாக காட்டப்படுகிறார்கள். அந்த வகையில் எல்லா புராணங்களிலும் வருகின்ற ஒரு பாத்திரம் உண்டா? ஒரு கேள்வி கேட்குறோம். எல்லா புராணங்களிலும் ஒரு பாத்திரம் வர முடியாது, அது வேற விஷயம். ஆனாலும் கூட அப்படி எல்லா புராணங்களிலும் வருகின்ற மாதிரியான ஒருவரை நாம் காண்கின்றோம் புராணங்களில். யார் அவர்? நாராயண நாராயண என்ற சொல்ல கேட்ட உடனேயே, ஓ நாரதரா வாருங்கள் என்று தேவர்களாக இருந்தாலும் மூவர்களாக இருந்தாலும் அசுரர்களாக இருந்தாலும் அரசர்களாக இருந்தாலும் அத்தனை பேரும் எழுந்து நின்று வரவேற்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பெருமையை உடைய திரிலோக சஞ்சாரி, மூன்று லோகங்களுக்கும் பயணப்படக்கூடிய ஒரு பெருமையை பெற்றவர் யார் என்று கேட்டால் அவர்தான் நாரதர். நாரதருடைய தந்தையாக பிரம்மாவும் தாயாக சரஸ்வதியும் காட்டப்படுகிறார்கள். பிரம்மாவிடத்திலே அவருடைய மூச்சுக்காற்றிலே பிறந்தவர் நாரதர் என்ற செய்தி நமக்கு தெரிகிறது. பெரும் தவம் புரிந்து ஞானத்தையும் கல்வியும் பெற்றார். அதோடு மட்டுமில்லை, அவருடைய தோளிலே எப்போதும் வீணையும் கையிலே ஒரு தாளமும், சிப்பலாக்கட்டைன்னு நம்ம சொல்லுவோம், தாளமும் வைத்திருப்பார். நாராயண மந்திரத்தை கூறிக்கொண்டே இருப்பார். இந்த நாரதர் இன்றைக்கு நாம் சொல்கிறோம் ஊடகம் அப்படின்னு சொல்கிறோம். ஒருவருக்கொருவர் செய்தியை தெரிவிப்பதற்கு ஊடகம் உதவியாக இருக்கிறதுன்னு சொல்கிறோம். அதாவது அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், ஒலி ஊடகம் அப்படின்லாம் சொல்கிறோம். மனிதர்களே சென்று செய்திகளை சேகரித்து சொல்லுதல் என்பது அந்த காலத்தில் ஒற்றர்கள் மாதிரி இருப்பாங்க, தூதுவர்கள் மாதிரி இருப்பாங்க. அதுபோல் எல்லா இடங்களுக்கும் சென்று வந்த பெருமை நாரதற்கு உண்டு. இப்போ இவரை நம்ம பார்த்துட்டோம். தாய் தந்தையர் பிரம்மாவும் சரஸ்வதியும் சொல்லி பார்த்துட்டோம். தவமுடையவர். இவர் தோளில் எப்போதும் ஒரு வீணை ஒன்று தொங்கிக் கொண்டே இருக்கும். அந்த வீணைக்கு பேர் மகதி என்று பெயர். ஒரு ராகத்துக்கு கூட மகதி ராகத்தை சொல்லுவாங்க. இந்த நாரதர் இவர் வருகின்ற இடங்களிலெல்லாம் கலகங்கள் ஏற்படும். ஆனால் நாரதன் கலகம் நன்மையில் முடியும் என்பது வழக்கம்.
இப்போ வச்சுக்கோங்களேன், திருவிளையாடல் படத்தில் நம்ம பார்க்கிற போது ஒரு ஞானப்பழத்தை கொண்டு வந்து சிவபெருமானிடத்திலையும் பார்வதியிடத்திலும் கொடுத்து இதை நீங்கள் உண்ண உண்ணுங்கள் என்று சொல்ல, அவர்கள் நாம் உண்ண வேண்டாம், குழந்தைகளுக்கு தரலாம் என்று சொல்ல, ஞானக்கனியாயிற்றே, இதை பெற பிள்ளைகளுக்கு தகுதி உண்டா என்று அவர்கள் சோதித்து பார்க்க, முருகப்பெருமான் உலகை சுற்றி வர, விநாயகர் தாய் தந்தையரை சுற்றி வர, முருகன் கோவித்து கொண்டு செல்ல, பிறகு திருவிளையாடல் ஒன்று மிகச் சிறப்பாக நடப்பதாக பார்க்கிறோம். இது கந்தபுராணத்திலே சொல்லப்படுகிறதா என்று சொன்னால், கந்தபுராணத்திலே சொல்லப்படுவதை காட்டிலும் இந்த செய்தியை நம்முடைய அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். சரி, அடுத்ததாக ராமாயணத்திலே பார்க்கிற போது ராவணன் தோற்று செல்லுகிற போது அவன் எப்படி சென்றான் என்றால், வாரணம் பொருதமார்பும் வரையிடு எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்தவாளும் வீரமும் களத்தை போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான் அப்படின்னு வருது. நாரதரே மகிழுமாறு இசையை வாசிக்க வல்லவன் யார் என்றால் ராவணன். அவன் கலைகளில் வல்லவன். ஆக கலைகளில் வல்லவராகிய நாரதரே பார்த்து மகிழுமாறு அவருடைய நயம்பட உரைத்த தன்மை இருக்கிறது என்பதை ராமாயணத்திலே பார்க்கின்றோம். அடுத்ததாக இரண்யகசிபுனுடைய மனைவி கயாது, அவள் கருவுற்றிருந்த காலத்தில் narathar வருகிறார். அவளோடு பேசிக்கொண்டிருக்கிற போது புராண கதைகளை சொல்லுகிறார். அவள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உறங்கி விடுகிறாள். அப்போது உள்ளே இருக்கக்கூடிய அவருடைய கருவிலே இருந்த அந்த குழந்தை narathar சொன்ன வார்த்தைகளை கேட்கிறது என்பதை தெரிந்து கொண்டு ஓம் நமோ நாராயணா என்கிற மந்திரத்தை அந்த குழந்தையினுடைய காதுகளிலே படுமாறு சொல்லுகிறார். அதனால்தான் அந்த குழந்தை எத்தனையோ முறை இரண்யகசிபு அந்த குழந்தையை கொல்வதற்கு முயன்ற போது கூட ஓம் இரணியாயன நமகா என்று சொல்லாமல் ஓம் நமோ நாராயணா என்று சொன்னது என்றால் அதற்கு காரணம் narathar என்பதை நாம் அறிகின்றோம். இப்படி நாரதருடைய கதைகளை சொல்லுகிற போது வேறு புராணங்களில் இவர் வருகிறாரா, மகாபாரதத்தில் வருகிறாரா, தற்காலத்தில் நாரதரை பற்றி செய்திகள் உண்டா என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கின்றன. தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.